திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குருவணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தின் மூலமாக சுவாமிகள் அருளிய திருவார்த்தைகள் இது. பொன்னாசி வாழ்வு தரும் பொலிவான புகழ் வளர்க்கும் தன்னாசி அப்பன் மேல் தமிழ் மாலை புனைந்திடவே இன்னாசி பேரளிக்கும் ஈரில்லா பதம் அளிக்கும் மன்னாசி விநாயகர் மலரடி போற்றுதுமே. இன்னாசி பேரளிக்கும் ஈரில்லா பதம் அளிக்கும் மன்னாசி விநாயகர் மலரடி போற்றுதுமே. இது நம்முடைய விநாயகர் துதியாக இறைவன் அருளிருக்கக்கூடிய திருவார்த்தைகள் இது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் அலை போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பரந்துரை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றென காரமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி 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 ஓம் நம சிவாய. போற்றி ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசகமுதயாவின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்களே, நாம் திருவாசகத்தில் தினந்தோறும் பத்து பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இன்றைய தினம் ஆத்மசுத்தி என்ற பகுதி நிறைவடைந்து கைமாறு கொடுத்தல் என்ற பகுதிக்கு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து வாருங்கள். இறைவன் அருளிருக்கக்கூடிய திருவார்த்தைகளையும் அவருடைய அதனுடைய விளக்கத்தையும் சிந்தித்து இறையருள் பூர்வமாக அவனருளாலே அவன்தாள் வணங்கி அவனருளாலே அவன்தாள் வணங்கி தினந்தோறும் அவனை துதித்து இறைவனுடைய அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோம் என்று சொல்லி வாருங்கள். இன்றைய தினம் இறைவன் அருளிய பாடல்களையும் அதற்குரிய